indraya manapada vasanam. உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இதோ, உன் நாட்களோட 15 வருஷம் கூட்டுவேன். நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாயிருப்பேன். இதோ, ஆகாசுடைய சூரிய கடிகாரத்தில் பாகைக்கு பாகை இறங்கின சாய 10 பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்றார். தாம் சொன்ன இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்வார் என்பதற்கு இது கர்த்தரால் உனக்கு அடையாளமாயிருக்கும் என்று சொல் என்றார். அப்படியே கடியாரத்தில் இறங்கியிருந்த சூரிய சாயை 10 பாகை திரும்பிற்று. ஏசாயா 38வது அதிகாரம் 5-8 வரையுள்ள வசனங்கள். Go and tell Hezekiah, this is what the Lord, the God of your father David says. I have heard your prayer and see your tears. I will add 15 years to your life, and I will deliver you and this city from the hand of the king of Assyria. I will defend the city. This is the Lord's sign to you that the Lord will do what he has promised. I will make the shadow cast by the sun go back the 10 steps it has gone down on the stairway of Ahaz. So the sunlight went back the 10 steps it had gone down. Isaiah chapter 38 verses 5 to 8.